நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். முக்கடலிலும் கடல் தொழில் செய்ய காற்று எப்படி? மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை, மேலும் இலங்கைக்கான வானிலை அறிக்கை, அதிகாரப்பூர்வ மீனவர்களுக்கான வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. கேரள கடலோரம் முதல் லட்சத்தீவோட தெற்கு பகுதி வரைக்கும் காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால அரபிக் கடலோரம் விட்டு விட்டு வீசும் காற்று சற்று வலுவாக இருக்கிறது. ஆக இந்த காற்று சுழற்சி கேரள கடலோரத்தில் விட்டு விட்டு வீசும் காற்றை வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இன்று ஜனவரி ஐந்து வெள்ளிக்கிழமையும் ஜனவரி ஆறு சனிக்கிழமையும் கேரளா கடலோரத்தில் விட்டு விட்டு வீசும் காற்று சற்று சவாலான காற்று கேரள கடலோரத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சத்தீவில் சற்று வலுவான காற்று இருக்கும். கேரள கடலோரத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள். அதே போல குமரி கடலிலும் விட்டு விட்டு வீசும் காற்று, அதாவது கொல்லங்கோடு மற்றும் குளச்சலுக்கு, அதாவது அரபிக்கடலோர கன்னியாகுமரி மேற்கு பகுதி, திருவனந்தபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த குமரி கடலை ஒட்டிய பகுதிகள் வலுவான காற்று இருக்கும். அதாவது விழிஞம், பூவாறு, கொல்லங்கோடு இந்த பகுதிகள் இந்த காற்று இரண்டு நாட்களுக்கு மட்டுமே இந்த இடத்துல இருக்கும். ஆகவே அதற்கு பிறகு உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும். அதாவது ஐந்து ஆறு தேதிகளில் மட்டுமே, ஏழு எட்டு தேதிகளில் அரபிக்கடலில் இடைவெளி கிடைக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் ஏழு எட்டு தேதிகளிலே விட்டு விட்டு வீசும் காற்று குறைந்திருக்கும். ஆனால் காற்று இருக்கும். எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான் சவால் இருக்கும். ஆனால் பெரிய படகுக்கு சவால் இருக்காது. ஒட்டுமொத்த வங்கக்கடலோரம் இன்றிலிருந்து ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் விட்டு விட்டு வீசும் காற்று குறைந்திருக்கும், ஆனால் இருக்கும். வலுவான காற்று என்பது இல்லாமல் விட்டு விட்டு வீசும் காற்று குறைவாக இருக்கும். அதாவது இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருந்து கொண்டிருக்கும் மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும். ஆக எச்சரிக்கையுடன் மீன்பிடித்தால் போதுமானது மன்னார் வளைகுடா, குமரி கடல். அரபிக்கடலில் ரெண்டு நாளைக்கு மீன்பிடிக்க வேண்டாம். வரக்கூடிய ஏழாம் தேதியிலிருந்து அரபிக்கடலில் மீன் பிடிக்கலாம். இந்த நிலையில் புதிய காற்று சுழற்சி வரக்கூடிய ஆறாம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கையும், ஏழாம் தேதி இலங்கைக்கு தெற்கையும், எட்டாம் தேதி இலங்கைக்கு அதாவது மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கையும், ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் அடுத்த நிகழ்வோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அடுத்த நிகழ்வோடு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய பொங்கல் வரைக்கும் வலுவான காற்றை தமிழ்நாட்டின் கரையோரத்துக்கு கொடுக்கும் வகையில் எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்குமே. ஆனால் மழை இருக்காது. மழை வந்து ஏழு எட்டு ஒன்பது தேதிகள் தான். பத்து பதினொன்று தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கும், ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை இருக்கும். ஆனால் மழை இல்லாத ஒரு காற்று, வறண்ட காற்று, குளிர் காற்று, வடகிழக்கு கிழக்கு காற்று, வடகிழக்கு காற்று, வடக்கு காற்று வரக்கூடிய பதினோராம் தேதி மழை இடைவெளி கொடுத்த பிறகும் மழை விலகிய பிறகு காற்றாக மட்டும் கடலிலே வலுவாக இருக்கும். ஆக மழை விலகினாலும் காற்று என்பது கடலிலே இருந்து கொண்டிருக்கும். அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு குமரி கடலிலே இலங்கைக்கு தென்கிழக்கு புறத்திலிருந்து மாலத்தீவு லட்சத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதி, லட்சத்தீவிற்கு தெற்கு புறம் வரைக்கும் ஒரு நீண்ட ஒரு இணைப்பு சுழற்சியால் சுழலப்படும் என்பதனால வடகிழக்கு கிழக்கு காற்றை, வடக்கு வட இந்திய குளிர்காற்றை வங்கக்கடல் வழியாக தமிழ்நாட்டின் தமிழ்நாடு அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் வழியாக வலுவாக இருக்கும். இலங்கையின் சுற்றுவட்டார பகுதிகளையும் வலுவாக இருக்கும். ஆக காற்று என்பது தீவிரம் குறைந்து அளவாக இருக்கக்கூடிய நாள் வரக்கூடிய ஆறாம் தேதி இன்றைக்கும் நாளைக்கும் தான், ஏழாம் தேதி வரைக்கும். அதுவும் அரபிக்கடலோர இன்றைக்கு நாளைக்கும் தடை இருக்குது. தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இன்றைக்கு நாளைக்கு மட்டும்தான் ரொம்ப குறைவான காற்று இருக்கும். ஆனால் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும், அளவாக இருக்கும். ஆனால் ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றோட வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்கும். எட்டு ஒன்பது இன்னும் கொஞ்சம் கூடும், பத்து இன்னும் கொஞ்சம் கூடும். மழை விலகினாலும் வெறும் வறண்ட குளிர்காற்றாக வடகிழக்கிலிருந்து கிழக்கிலிருந்து வடக்கிலிருந்து குளிர்காற்றாக வலுவாக வந்து கொண்டிருக்கும். ஆக வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து குளிர் மிகுதியாக போகிறது, குளிர் காற்று வேகம் எடுக்கப் போகிறது என்பதை தான் இதில் அறிவிக்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் இன்றைக்கு மாலை இரவு, அதாவது புத்தளத்திற்கு தெற்கே அனுராதபுரத்துக்கு தெற்கே உள்ள இலங்கையின் தெற்கு அரை பகுதிகளில் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவு. நாளையிலிருந்து நாளையிலிருந்து ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதாவது நாளை ஜனவரி ஆறாம் தேதி அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்காக, இலங்கைக்கு தெற்காக குமரி கடல் வழியாக மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்பதனால் வரக்கூடிய ஜனவரி ஆறு சனிக்கிழமை, ஜனவரி ஏழு ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி எட்டு திங்கட்கிழமை, ஒன்பது செவ்வாய்க்கிழமை, பத்து பதினொன்று தேதிகளில் கூட. ஆனால் பத்து பதினொன்று தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை வாய்ப்பு குறைவு. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவு என்பது ஜனவரி ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலே. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஆகிய நான்கு நாட்களும் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் இலங்கைக்கு இலங்கையின் தெற்கு புறம் தெற்கு அரை பகுதிகளில் தொடரும். அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். தீவிர மழைப்பொழிவு என்பது ஒன்பது விலகி பத்து பதினொன்னிலும் மழைப்பொழிவு தொடர இருக்கிற நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் ஒட்டுமொத்த இலங்கையில் மழைப்பொழிவு வரக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான மழைப்பொழிவு வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதி விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பொங்கலுக்கு முன் இந்த வடகிழக்கு பருவமழை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வில இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது, விலக வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தென் இலங்கை, தென்கிழக்கு இலங்கையில் ஜனவரி இறுதி வரை வடக்கு மழைப்பொழிவு தொடரும். ஜனவரி இறுதி வரை இலங்கையோட தெற்கு மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில், அதாவது இலங்கையோட கல்முனை, அம்மந்தோட்டா, காலி, கொழும்பு, ரத்னபுராவுக்கு அதாவது கண்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகள் ஜனவரி இறுதி வரை மழை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஜனவரி பனிரெண்டு வரை மழை இருக்கும். ஜனவரி இறுதி வரை தென் மாகாணங்களுக்கு கொடுக்கக்கூடிய மழை ஒரு சில நாட்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். அது வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கலாம். ஆனால் கன மிக கன மழைப்பொழிவு வரக்கூடிய ஜனவரி ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் இருக்கும். பதினோராம் தேதியும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.